நெல்லையில் வெள்ளநீர் கால்வாயில் திறந்துவிடப்பட்ட தண்ணீரை மீண்டும் ஆற்றுக்கே மர்ம நபர்கள் திறந்துவிட்டதால் பாசனத்திற்கு தண்ணீர் கிடைக்காமல் விவசாயிகள் அவதியடைந்தனர். நெல்லையில் பெய்த கனமழை காரணமாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடியது. பாதுகாப்பு கருதி கால்வாயில் சுமார் 3500 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. தினையூரணி தடுப்பணை முழு கொள்ளளவை எட்டிவிடும் என எதிர்பார்த்த நிலையில் மர்ம நபர்கள் மீண்டும் ஆற்றுக்கே தண்ணீரை திறந்துவிட்டுள்ளனர். இதனால் விவசாயத்திற்கு எதிர்பார்த்த தண்ணீர் கிடைக்காமல் விஜயநாராயணம், தினையூரணி உள்ளிட்ட பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் அவதியடைந்தனர். இதனையடுத்து தடுப்பணையை ஆய்வு செய்த சபாநாயகர் அப்பாவு ராதாபுரம் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு தண்ணீர் செல்வதற்கான மதகை மலர் தூவி திறந்து வைத்தார். தொடர்ந்து பேசிய அவர் மர்ம நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார்.
நேற்று மேலத்திடியூரிலே இரவு யாரோ வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த தண்ணீர் இங்கு வரக்கூடாது என்பதற்காக 1000 கனஅடி தண்ணீரை திறந்து தாமிரபரணி ஆற்றில் விட்ட காரணத்தினால் இந்த கருமேனி ஆற்று பகுதியில் தண்ணீர் போதுமான அளவுக்கு நிரம்பவில்லை. எல்லா சற்றுகளும் திறந்து தண்ணி கொடுக்கின்ற அளவுக்கு இருக்கவில்லை. இருந்தாலும் வந்ததற்காக இன்று திறக்கலாம் என்று எண்ணிதான் நாங்கள் வந்தோம். இந்த தவறு மனித தவறை யாரோ செய்த காரணத்தினால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி அந்த தண்ணீர் முழுமையாக வருமானால் எல்லா பீசஸ்க்கும் எல்லா சொல்யூஷன்லையும் தண்ணீர் இருக்கின்ற அந்த வாய்ப்பு வரும். இன்னும் தண்ணீர் போதுமான அளவுக்கு இங்கு வந்து சேரவில்லை. காரணம், அந்த தண்ணீரை அங்கிருந்து மேலத்திடியூரிலே யாருக்கும் தெரியாமல் திறந்து விட்டதன் காரணமாகத்தான் அதிகாரிகளிடம் நான் சொல்லியிருக்கின்றேன். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கின்றேன்.